ராமராமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சுப தினத்துல நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாருக்கும் சுப தினமாக இருக்கணும், நல்ல நாளாக இருக்கணும். பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆடி முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை ஸ்திரவாசரம். இன்னைக்கு கிருஷ்ணபக்ஷம் அஷ்டமி திதி, அதாவது தேய்பிறை அஷ்டமி திதி. நட்சத்திரம் அபபரணீய நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபது நிமிடம் வரை. பின்பு கிருத்திக நட்சத்திரம். முருகனுக்கு ரொம்ப உகர்ந்ததான நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். அதுவும் இந்த மாசம் ஆடி மாசம், ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். முருகன் கோவில்கள்லாம் ரொம்ப விசேஷமாக வழிபாடுகள் நடைபெறும். நாமும் முருகனை வழிபட வேண்டும். விருத்தி யோகம் பாலவகரணம். இன்றைய விசேஷம் கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்ததான ஒரு நாள் திதி கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்லாம் ரொம்ப விமர்சையாக அனைவரும் இல்லத்திலும் கோவில்களிலும் கொண்டாடக்கூடியதான ஒரு உற்சவம் இது கோகுலாஷ்டமிங்கிறது. பகவான் கிருஷ்ணராக அவதாரம் செய்து பல சாதுக்களை சம்ரக்ஷணம் செய்து பகவத்கீதையை உபதேசித்து நம் அனைவருக்கும் பேருபகாரம் மகதுபகாரம் செய்திருக்கார். அப்பேற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவை எல்லாரும் பூஜிக்கணும். குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கிருஷ்ணராகவும் ராதையாகவும் பலராமனாகவும் வேஷங்கள்லாம் போடுவா. சீடை பண்ணி முறுக்கு பண்ணி கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பண்ணி அவல் பண்ணி இதெல்லாம் கிருஷ்ணருக்கு நிவேதனம் செய்து நாம் எல்லாரும் பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணருடைய அனுகிரகத்தை அடைய வேண்டும். ராமராமா. சனிக்கிழமை ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை.